வணக்கம். CG News வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. தர்மபுரியில் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் இலவச மருத்துவ முகாம். தருமபுரி மாவட்டம் மே ஒன்று வியாழக்கிழமை மாலை மூன்று மணி அளவில் நாயக்கன் கொட்டாயில் மே உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் நாயக்கன் கொட்டாயில் மே உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் இயக்குனர் ப ரஞ்சித் வழிகாட்டின்படி இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் தொழிலதிபர் ஆர் ஜே பி ஜான்சன் பாபு, முன்னாள் சுயேட்சை ஒன்றிய கவுன்சிலர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அம்பேத்கர் மீது பற்று கொண்டவர், பல பகுதிகளிலும் மாவட்டங்களிலும் அம்பேத்கர் சிலையை நிறுவியவர், அம்பேத்கர் வரலாற்றையும் ஜெய்பீம் என்ற வாக்கியத்தையும் விரிவாக எடுத்துரைத்து பேசினார். இலவச மருத்துவ முகாமை தொடங்கி வைத்தார். தலைமை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மு சுரேஷ் மற்றும் அதியமான் இளைஞர் அணி ஒருங்கிணைப்பாளர் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு விளையாட்டுப் பொருட்கள், கிரிக்கெட், வாலிபால், ஃபுட்பால் விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க தருமபுரி மாவட்ட தலைவர் சுரேஷ், வழக்கறிஞர் பாலகிருஷ்ணன், பிரபாகரன் பவுண்டேஷன் அமைப்பு நிர்வாகிகள் மு சண்முகம், சிலம்பரசன், சிவகணேசன் மற்றும் பவுண்டேஷன் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கப்பட்டது. இதில் நாயக்கன் கொட்டாயில் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக ஆர் ஜே பி ஜான்சன் பாபு பேசும்போது தங்களுக்கு தங்கள் பகுதியில் அடிப்படை வசதிகள் அமைத்து தரப்படும், பள்ளி குழந்தைகள் அறக்கட்டளையின் சார்பில் உயர்கல்வி வரை படிக்க வைக்கப்படும், நாயக்கன் கொட்டாயில் இடம் தேர்வு செய்தால் அம்பேத்கர் சிலை அமைத்து தரப்படும். மேலும் இதைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களை கௌரவித்து மரக்கன்றுகளை வழங்கி மற்றும் இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கினர். இதில் நீலம் பண்பாட்டு மைய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஜான்சன் பாபு அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்த வண்ணம் உள்ளனர். C G News editor, publisher, உரிமையாளர் ராஜீவ்காந்தி.
அப்படியே ஐயா, அப்படியே சேர்ந்து நில்லுங்க. இந்த பக்கம், இந்த பக்கம்.
பின்னாடி வாங்க ரவி, கொஞ்சம் பின்னாடி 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 பின்னாடி.
இந்த பக்கம், இந்த பக்கம். அப்படியே வாங்க, பக்கம் வாங்க.
எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க.